இப்போ என்னது இவ்வளோ இந்த ஜூலை வந்து கடைக்கு வச்சு கொண்டிருக்கு? கடையா இல்லை வேறு என்னது? விசர் வந்துடும் எனக்கு. கடையெல்லாம் நீட்டாக இருக்கும் ஜூலை
மற்றபடி நீ மட்டனை நீங்க உங்களுக்கு விருப்பமான நேரத்துக்கு வச்சிருப்பீங்க.
ஏ நான் அடிவான பொடின்னா நான் அவசரப்பட்டு உடனே கடையாக கிடைக்கிறது
மட்டன் உங்க எக்ஸ போய் அந்த தீபாவை
பிரச்சனை. அந்த வழிக்கு லைன்ல வருவார்கள், ரோட்டு வழியா போகிறாங்க.
ஆ
என்ன எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் பவி. என்னடா தனியாக நிற்கிறேன்னு யோசிக்காதீங்க. என்னன்னு சொன்னால் நிறைய நாளாக யோசிச்சோன்ட்டு இருந்தேன் நான் ஒரு ப்ராங்க் ஒன்று செய்யணும்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தேன், அண்ணா ப்ராங்க் செய்யுங்க ப்ராங்க் செய்யுங்க, உங்களோட ப்ராங்க் நல்லா இருந்தேன்னு சொல்லி. ஆனால் அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கலன்னு சொன்னால் ப்ராங்க் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாலும் வாடா ஃபோன்லாம் எடுக்கணும். வாடா ஃபோனில் எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படியும் டவுட் வந்துடும். அப்போ ப்ராங்க் வந்து போரிங்காக போயிடும். அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ தான் மாமி விட்ட போயிட்டு, அதாவது உங்களோட அம்மா விட்ட போயிட்டு மார்னிங் போனாங்க. இப்போ தான் வந்த நாங்கள். அப்போ வந்த உடனே அவன் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டா ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு. இப்போ அந்த கேப்லாம் இப்போ நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னென்னா ப்ராங்க் ஒன்று செய்ய போகிறோம். ப்ராங்க் செய்ய போகிற என்னென்னு சொன்னால் இவாண்ட ஃபோன்லேயும் இல்லை, எந்த ஃபோன்லேயும் இல்லை. இங்கே பாருங்க, இந்த கேமராவில் தான் எடுக்க போகிறோம். இவ்வளோ நாளாக இந்த ஐடியா எனக்கு வரையில. நேற்று என்னென்னு சொன்னால் சின்ன சாமான் துளைச்சிட்டு நான் இப்போ கேமராவில் தான் பார்த்தேன். கேமராவில் கதைக்கிறது நீட்டாக விளங்குது. என்ன வாய்ஸ் ரெக்கார்டிங் கேமரா தான், கதைக்கிறது நீட்டாக விளங்குது. அதோட வீடியோவும் ஓரளவு ஓகே இருக்குது. ஆனால் அந்த ப்ராங்க் வீடியோ லைட்டாக வீடியோ குவாலிட்டி இல்லாமல் இருக்குமே. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு குவாலிட்டியான கேமரா இல்லை இது. ஆனால் அக்யூரேட்டாக இருக்கும், பார்க்க நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த ப்ராங்க் என்னத்தை பற்றி இருக்க போகணும்னு சொன்னால், அது வந்து நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு எழும்பி பசிக்குது பசிக்குதுன்னு கத்துவார். அப்போ நேற்று வந்து இந்த கத்தி கொண்டு இருக்கீங்களா வந்து நான் நூடுல்ஸ் வாங்க மறந்துட்டேன். அப்போ இப்போ நான் என்னென்னு சொன்னால், இப்போ வந்த உடனே நான் நூடுல்ஸ் வாங்க போவேன். நூடுல்ஸ் வாங்க போகிற டைமில் வாங்க சொல்லிட்டு போவோம், கடையெல்லாம் ஒதுக்கி கூட்டி போட்டு இருங்க வந்து நூடுல்ஸ் போட்டு சாப்பிட வேணாம்னு சொல்லுவேன். எப்படியுமே இவள் செய்ய மாட்டாள். ஏன்னு சொன்னால் நான் வளமையாக அப்படி சொல்லிட்டு போயும் செஞ்ச வரலாறே இல்லை. நான் வந்து வெரட்டி செஞ்சால் தான் சரிவாள். அதையும் ஒரு காரணமாக வச்சு இன்றைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம், வேறு லெவலாக பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க இந்த கேமராலாம் ரெக்கார்ட் ஆக போகுது. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் எந்த ஃபோனில் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன ஃபோன் வச்சு செட் பண்ணுற அளவுக்கு இங்கே இடமும் இல்லை. இந்த இதில் எல்லாம் கொழுவும் இல்லாது, ஃபோனெல்லாம் வைக்கவே இல்லாது. அப்போ இதுதான் சரியான முடிவு. இந்த கேமராவில் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி அவருக்கு தெரியவே தெரியாது. தெரிய தெரிய இனி இனியும் தெரிய போகிறதும் இல்லை. எனக்கு தெரிஞ்சேன்னு சொன்னால் இதுக்கு பிறகு ப்ராங்க் வீடியோ செய்யவே இல்லாது. அவளுக்கு தெரியாமல் தான் எடுக்க போகிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ப்ராங்க் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கடலே சாச்சரி போன் சாச்சரி. அப்பா பா ஓய் ஏர்போர்ட்ஸ் எங்க? ஏர்போர்ட்ஸ்
இல்லைங்க,
ஏர்போர்ட்ஸ்
எந்த ஏன் குப்பை போட்டு வந்துருக்கீங்க?
அதுல வச்சு அது நீங்க குப்பையா வச்சிருக்கீங்க உங்க கடைக்கு.
நீங்க வந்தவொடனே நான் இருக்கேன் குப்பை வருது.
உங்க கடைக்கு நான் குப்பை பாருங்க
சும்மா விளையாடி பண்ணிக்காங்க.
இது ஏர்போர்ட்ஸ் இதாச்சும்
இதான் இது அவன் அது போயிட்டு அவன் எங்க வச்சீங்க?
நேற்று நைட் சார்ஜ் போட்டு நீங்க தான் இங்கே இரவு இரவா வேலை செஞ்சுட்டு எடுத்தங்க ஓட்டிருப்பீங்க.
எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இது சார்ஜ் போட்டு கொழி விட்டேனா?
காதுக்கு கொள்வது நானா நீங்களா?
ஐயோ காதுக்கு கொழுது இதுக்குள்ள ஓட்டி விட்டேனா? சி சார்ஜில் கொழி விட்டேனா? நீங்க இங்கே உங்களுக்கு ஓட்டி போறேன்.
என்ன ரிப்பேரிங் வச்சு வாய்ப்பு இல்லை, சரியா? மற்ற எனக்கு நேரம் போயிட்டுது. நூடுல்ஸ் வாங்கிட்டு வரேன் டக்குன்னு.
எங்க சொல்லிட்டு போங்கன்னுப்பா. இதுல தானே சார்ஜ் போட்டுட்டு போனேன். அலுப்புக்கு பாப்போம்
உடனே சொல்லிட்டு எங்கே வச்சுருக்கீங்க?
கூட இருக்காது.
எனக்கு மழை, நான் குடைக்கு குடைச்சி கடைக்கு மழை பெஞ்சா கூட பிடிக்கும்.
ஏசி போட்டு
எங்கடி வச்ச நீ செம்மறி? உங்க கையை கொண்டே எங்கே வாயில
நீங்க தானே இப்ப வச்சு நீங்க
நான் தேடி பாருங்க. நான் போயிட்டு பைக் திறப்பாங்க.
நீங்க தான் ஓட்டி இருப்பீங்க. வா
பைக் பைக் திறப்பு.
உங்க வாய்
நான் போயிட்டு வரேன். நூடுல்ஸ் வாங்கிட்டு ஓடி வரேன். ஆ எத்தனை?
ஒத்துமே.
மூணு. ஏன் வேலைங்களை கடையை கூட்டி வச்சிருந்தேன். இந்த அந்த பூவெல்லாம் எடுத்து போட்டு வாடி நீட்டாக செய்யுங்க. டக்குன்னு வரேன்.
ஆ பாய். அப்பா சோடா வாங்கிட்டு வாங்க. ஜூலி ஜூலிமா ஜூலி.
இல்ல பிள்ளைக்கு நாவு நாவுதா? ஆமா, கடவுளே ஊசி இருக்கா?
A few moments later.
கடவுள் இல்லையா?
வேலை அப்படி முடிக்க நீங்க திருப்பி வேலை செய்வீங்க இரவு.
ஏன் இந்த நாயை கொண்டு ஒரு கடைக்கு வச்சு வந்துருக்கீங்க?
என்ன நாய் இருக்கீங்க? அது தனியே என்ன கீழே இருக்கு ஒன்றும் கொட்டையா? அது கூட்டே இல்லை, திருப்பியும் வேலை செய்வீங்க.
நான் போய் உனக்கு சொல்லிட்டா நான் போயிருக்கேன்.
அப்ப திருப்பியும் வேலை செய்வீங்க, திருப்பியும் கொட்டுவீங்க.
வேலை செஞ்சா இந்த வேலை செஞ்சு எந்திருப்ப கூட்டலாம் தானே?
அது ரெண்டாயிரம் கூடுறதுக்கு இப்போ உள்ளான்னு
காலையில காலையில இருந்து கூட்டில கடை. இப்ப என்னதுக்கு இவ்வளவு இந்த ஜூலை வந்து கடைக்கு வச்சு கொண்டிருக்க? கடையா இல்லை வேறு என்னது? விசர் வந்துடும் எனக்கு. கடையெல்லாம் நீட்டா இருக்கும் சொல்லி போட்டேன்.
மற்றபடி நீ மற்ற நீங்க உங்களுக்கு விருப்பமான நேரத்துக்கு வச்சிருப்பீங்க.
ஏ நான் எந்த எந்த காலத்துல நான் நான் சொல்றேன் ஞாயிற்றுக்கிழமையில வந்து இருந்திருக்கேன்.
இதுல வந்து இருக்கிற இல்லையா ஜூலி ஜூலி என்ன நாய் நாய் என்ன இல்லை சும்மா.
இந்த இடத்துல நான் வந்திருக்கிறேனோ? இந்த இடத்துல நான் வந்து இருந்திருக்கேனோ சொல்லு.
அவள் குளிச்சிட்டாள் தானே.
குடிச்சா அந்த மயிர்காத தேவை எனக்கு.
மைக்கதை இல்லை நாய்க்கதை இருக்கு.
பல் பல்ல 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 காட்டி விடுங்க, காதை பத்து வந்து விட்டுருங்க.
பாப்பா இருக்கிற ஏழாவது சேரக்குள்ள பாப்பா சொல்றாங்க.
சோடா எல்லாம் மண்ணாங்கட்டியும் அங்கே கிடக்கு. நான் கேட்கறதுக்கு தான் பதில் பண்ணுவேன் எனக்கு. இப்போ அந்த சமையல் படம் தட்டு இல்லை, கடை கூட்டு இல்லை, இது ஒரு நிமிஷம் ஆயிட்டு நான் போயிட்டு வந்து வேற இந்த நாயை கொண்டு வந்த இதுக்குள்ள
அவள் தனியே படுத்திருக்கிறாள். வீட்டை வந்தவளை சோபா படுத்திருக்கிறாள்.
தனியா படுதா கடையில வேற இடமா இது இல்லை? நான் கேட்குறேன்.
அங்கே நடந்து சொந்து போய் படுத்துறாரு.
எனக்கு சில கலப்ப கூடாது சொல்லி இருக்கிறனா ஒழுங்கா இருக்கணும். ரெண்டு பேரும் சொல்லிட்டு என்ன
இருக்கிற அவளே வாங்க போறேன் தனியா தனியாம்மா இருக்கிற மாதிரி.
ரெண்டு பேரும் அங்கே போங்க தயவு.
ஏன்பா உங்களுக்கு வேலை இருக்கா? இல்ல தானே
ஏன்னா வேலை இருக்கு. என் பையன் நாயை கொண்டு வந்து கிடைக்கல.
என்ன இருக்கா? என்ன?
டேய், கை என்ன செடி இது?
அந்த சாமி கதை லக்ஷ்மி தான் இல்லை அந்த கட்சியர்கள் இருக்குதா? கேவலம் கட்ட நாயை கொண்டு இருக்க வச்சுருக்கீங்க.
என்ன
இதுக்கு விட்ற முடியும் சொல்லி போட்டேன்.
சொல்லி சொல்லி வா, நான் கீழே இருக்கோம் வா, சொல்லு சொல்லி வா.
இப்படி வந்தேன்னா ரெண்டு பேருக்கும் மூஞ்ச மாற மாட்டேங்கி சொல்லி போட்டேன். ஏன் கூட்டம் இல்லை? ஆ டேய், எப்ப அதான் காதுக்கே ஓட்டிக்கொண்டே கிட. எப்ப அதுக்கே பேச அதை கல்யாணம் கட்டிக்கலாமே. கடையென்றால் பொறுப்பு வேணும். ஒரு பூசம் கதைக்க வைக்காங்க. என்ன
என்னப்பா கூட்டாத பிரச்சனையாப்பா?
சொல்லிட்டுல போன உனக்கு கூட்ட சொல்லி.
அதான் சொல்றேன், ரெண்டு பேரும் கூட்டுறதுக்கு இப்ப கூட்டுறேன்.
சரி, அதை விட ஏன் இப்ப நாயை கொண்டு வந்து கொடுக்கல?
அவன் சும்மா இருந்தா மறுபடி கொண்டு வைக்க நீ வைக்கிறீங்க என்ன தானே கடை என்ன உங்க கடை கடமைக்கு
கடையண்ட கடையண்ட எப்படி இருக்கணும்னு சொன்னான். எனக்கு கடையை பத்தி காய்ச்சா எரிச்சல் வந்து சொல்லி போட்டேன்.
சும்மா இருக்கு எழும்ப விடாங்க. ஆ ஏன்னா நானே வந்துருக்கேன் சும்மா.
உனக்கு என்ன என்ன வட்டி போடுங்க ஏன்னா இருக்கிறாங்க இல்லை, நீ சொல்லு.
நீங்க என்ன வட்டி கொடுக்குறீங்க?
காலையில இருந்து நீ என்ன செய்யறேன்னு சொல்லுவா.
ஏன்
டெய்லி டெய்லி காலையில இருந்து என்ன செய்யற? காதுக்கு காதுக்கு இதை வட்டி பிடிச்ச நீ எப்போ பார்த்தாலும் இதுக்கு கூப்பிட முடிஞ்சு
அப்பா நோ பேசாம எனக்கு சொல்லிப்பட்டார்.
நீ கொண்டாத.
சிரிக்கிறீங்க, அடி வாங்கி சொல்லிப்பட்டார்.
எப்பவுமே இப்படி சிரிச்சோட்டு இருக்க மாட்டேன். அதான்
விடுங்க, நம்ம இப்ப தருங்க. அதான் நிறையா சத்தம்.
ஏன் ஏன் இந்த போன் போன தானே போன் உனக்கு தேவை.
இது என்ன போன்?
போன் இருக்கானே பிரச்சனை.
ஆனா கீழே போடுவேன் போடுவேன் சத்தியமா போன்.
அந்த போனை வை.
நான் இதை கீழே போடுவேன். நீங்க வாங்கி தந்தெல்லாம் தந்தாச்சு சரியா?
நான் போனேன் ஒப்பா வாங்கி தந்தது.
உங்களை அப்பா வாங்கி தந்தது
அடிக்கிறீர். கோணி தரோம் கோணி தான் நான் வித்து போட்டு நாளைக்கு நான் கடைக்கு ஒரு சாமான் வாங்கி போடுவோம்.
நான் கிடைக்கும்
இந்த கடைக்கு நாங்கள் நாளைக்கு சாமான் வாங்கி போடுவோம், பிரச்சனை இல்லை. என்ன ஒரு என்ன ரெண்டு லட்சம் ரூபாய் விற்பேன் நான். என்ன
ஏசா இருக்கப்பா என்ன பிரச்சனை கூட்டினா சரியா?
நான் சொன்ன உடனே கூட்டியிருக்கோம். ஒவ்வொரு மணி நானே வந்து கூட்டுறது. வேலை செய்கிறேன் நான் தான், எல்லாம் செய்கிறேன் நான் தான்டா.
அப்ப நாங்க யோசிக்கிறோம் சொல்றோம்.
ஏ ஓசினா எனக்கு என்ன செய்றீங்க இப்போ? ஓசினா இருக்கிறீங்க.
அதுக்கெல்லாம் ஒழுங்காதீங்க.
என்ன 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 பயமா? என்ன வீட்டை சொல்லுதியா போய்?
ஏன்னா உங்களை மாதிரி தான் புத்தி
நொட்டை இல்லாத எங்களுக்கு ஒருத்தர் இங்கே நாங்கள் நாங்களே பெரிய சீன்.
சொன்ன உனக்கே சிரிப்பு வருது. அவளாங்க நான் உண்மையை நீ எப்படி நீயே சொன்ன சிரிப்பு வருதுன்னா அப்ப நினைச்சுப்ப.
ம் சிரிப்பில்ல. நான் கண்ணாடி பார்த்தேன். இல்லை கண்ணாடி பார்த்தேன். வடிவான பொடி என்ன நான் அவசரப்பட்டு உன்னை கல்யாணம் கட்டிட்டேன்.
ம் கட்டணும் உங்க எக்ஸ போய் அந்த பீப்பாவை.
பிரச்சனை அந்த வடிவுக்கு லைன்ல வருவாள், ரோட்டு வழியா போகிறாங்களே என்ன
ஆ லைன்ல பீப்பா மேல போய் கட்ட.
பாத்தி. இங்க சைட்டால பார்த்தா விஜய், இங்க சைட்ல பார்த்தா
அதான் சைட்டால பார்த்த விஜய் தான் பீப்பாக்கெல்லாம் பண்ணி.
இங்க சைட்ல அஜித், இப்படி பார்த்தா சிவகார்த்திகேயன்.
நம்ம எப்படி செய் ஒன்று சொல்லிட்டா நல்ல ஐடியா.
சரி,
எனக்கு டிவோர்ஸ் உட்காந்து நீ நல்ல பிள்ளையா பார்த்து
நாளைக்கு நான் போகும் ஏன் கடையை விட்டு வெளியே?
கட்டு கடையை விட்டு வெளியே கடை எந்த பேர்ல பரவாயில்ல, நான் பரவாயில்ல.
இந்த வேலை இருந்தா நான் தனியாக கடையை வச்சு நட்டுவியா?
கடைக்குள்ள இருந்தாலும் நம்ம வேலைக்கு வீடு அங்க ஒரு வீடு இருக்கு.
இல்ல இல்ல, கடையை வச்சு நீ என்ன செய்வ?
நான் பரவாயில்ல, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
உனக்கு உனக்கு
கடையை வச்சு கொண்டு நான் வேலைக்கு போய் இவ்வளோ ஜீட்டுக்கு வந்து படுப்பேன்.
உனக்கு நட்டு உனக்கு நட்டு கரெக்டாக தெரியுமோ, கொட்டை தெரியுமோ?
ஏசியை போட்டு படுப்பேன். நான் இந்த வேலை செய்ய மாட்டேன்.
அப்ப
இந்த வேலை யாரும் நான் செய்ய இந்த வேலையில இருக்கு.
அப்ப என்ன செய்வ?
நான் இந்த கடையை வச்சு கொண்டு ஏசியை போட்டுட்டு வந்து நான் படுப்பேன். நான் வேலை வேற நீ வேலைக்கு வேற வேலைக்கு போனேன்.
சாப்பாடுக்கு பிச்சை எடுப்பேன் முதல்ல.
எங்களுக்கு கை கால் இல்லையே. உங்களுக்கு எப்ப தான் உங்க வேலை?
ஆ, கடைக்கு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், என்ன செய்வ?
ஓ வேலைக்கு போனா வாடகை காசு வரும்.
இப்போ என்ன இருபத்தி ஐந்தாயிரம் நட்டுமா
என்ன இருபத்தி ஏழு ரூபா சம்பளம்? என்ன எனக்கு யூடியூப் செய்ய தெரியாது.
இருபத்தி டியூட்டி. இப்போ நானும் இல்லாம நீங்க ஒன்று பிடுங்கலாது.
யூடியூப்ல நான் இல்லாம
நான் டிவோர்ஸ் தந்தவொடனே டியூட்டி பாஸ்வேர்டு எல்லாம் மாற்றி விட்டுருவேன்.
ஏன் உங்களோட யூடியூப்ல வந்தா நாங்க பிள்ளை கொண்டு போவோம்.
டிக்டாக் டிக்டாக் பாஸ்வேர்டு மாற்றுவேன்.
ஆ டிக்டாக் யாருக்கு லைக் கூட, யாருக்கு லைக் கூட?
உங்களோட உங்களோட செலிபிரிட்டி உங்களோட செலிபிரிட்டி
நீங்க என்ன செஞ்சாலும் நான் தனியா ஓபன் பண்ணேன். எனக்கு ஒரு பிராண்ட்
உங்களோட செலிபிரிட்டி அடையாளத்தை உடைப்போம் நாங்கள்.
உடைக்கவே இல்லை, குடும்பமே இல்லை, வாணியே முடியும்.
சரிங்க, நொட்டாங்க நீங்க எங்களுக்கு
நாங்க நொட்டையில கொட்டுவோம்.
கடை விட்ட செய்யற வக்கீல கதைக்கிறேன் யாரு?
ஓ நான் எந்த வேலையில செய்ய மாட்டேன். சல்லி வேலையில எங்க செய்ய மாட்டேன்.
ஐயோ, சல்லி வேலை செய்யாம தான் இவ்வளவு இருக்கிறீங்க. இப்படி இருக்கிறோட ஒழுங்கா இருக்கணும், இல்லாட்டி இப்பயே வலிக்கிறேன்.
நான் அப்படி செய்ய மாட்டேன் சல்லி வேலை.
ரெண்டு பேரும் கொடுக்கலாம் எடுத்து வலிக்கிறேன்.
சரி ஓகே செட்டப் கெட் அவுட். வெளியே போங்க. உங்களுக்கு நான் கெட்ட அவுட். எந்த கடை தம்பி, எந்த கடை வச்சு விட நான் எனக்கு அங்க அட்டுதான்
வெளியே போடி நீ. அதான் வச்சு விட்ற படாயிரம் கொண்டு. ஏன் நான் நான் சந்தோஷமான மூட்ல இருக்கிறேன்.
அடிக்காய் உள்ளதே நாய் கீறி மோதியில கொண்டு என்ன மூட மாதிரி பொம்பளை பாத்தி நீ தானே சொன்னீங்க, நீ தானே சொன்னீங்க பொம்பளையில பாக்குறேன்.
அடி அடி அடிக்கக்கூடாது, சும்மா கை வைக்கிற பெரிய வேலை இல்லை எங்களுக்கு. இங்க தூக்கி இதால ஒரு அடிதான் அடிச்சு போட்டு நாங்க இப்படி ஓடிடுவேன். வேற கல்யாணம் கட்டி போட்டு
நான் நீங்க நான் அப்படி உங்களுக்கு ஒன்றும் அடிக்க மாட்டேன். என்ன தெரிஞ்சுக்கலாம். இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து சட்டா புட்டா எல்லாத்தையும் உடைச்சு.
வேற கல்யாணம் கட்டி. ஓ, நான் அதே வெளிநாட்டு பிள்ளைய பார்த்து ஓடிடுவேன் நான்.
யார் வெளிநாட்டு பிள்ளைங்க? போ வெளிநாட்டு போ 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 வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளிநாட்டு பிள்ளை வெளியே போ, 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 வெளியே வெளியே போ, குத்துவன் வெளியே போ, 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 வெளியே போ.
நோ நோ நோ, இல்ல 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 இல்ல, நோ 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 நோ, நான் போறேன். இல்ல, நான் ஏன் வெளியே போகணும்? நான் ஏன் வெளியே போகணும்? நான் ஏன் வெளியே போகணும்?
அப்ப மன்னிப்பு வெளியே வெளியே போ, இல்லாட்டி மன்னிப்பு வெளியே போ, மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு.
உடைஞ்சிச்சு உடைஞ்சிச்சு.
வெளிநாடு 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 புள்ள வெளிநாடு புள்ள வெளிநாட்டு புள்ள வெளிநாட்டு புள்ள.
நீ நீ ஒழுங்கா கடையை பூட்டி கொண்டு இருந்தா நான் நானே நான் நானே வெளிநாட்டு பிள்ளைய கட்ட போறேன்னு சொல்லுவோம்.
அதுக்கும் இதுக்கும் வெளிநாட்டு வெளிநாட்டு பிள்ளைக்கும் என்ன சம்பந்தம்? காது தோடு தோடு குத்துது. அப்பா, தோடு குத்துது.
சாகு போய் சாகு போ போ அடிச்சா போய் போ போ.
தோடு குத்துதுன்ற மாடு. வெளிநாட்டு பிள்ளைக்கு கடை கடைக்கு வெளிநாட்டு இப்ப அம்மா எடுக்கவா?
என்ன பயமா? நம்மள எங்களுக்கு நொட்டையில வருதுனா
சொல்ல எடுக்கவா?
பேச குடும்ப விஷயம் வழியே போடுற.
அப்ப அப்ப வெளிநாடு இப்ப கடை கூட்டுறது
என்ன நீ அடிக்கிற? ஏன் நீ அடிக்கிற? உனக்கடி அடிக்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
கடைக்கு கடைக்கு வேணும்.
சரி அதை விடு. அது
மன்னிப்பு கல்வி அதுக்கு மன்னிப்புகள்
ஏ நான் மன்னிப்பு கேட்கணும். நான் அப்படிதான் செய்வேன். விடு.
மன்னிப்புகள் மன்னிப்புகள் அப்படி கேட்கல என்ன தெரியும். மன்னிப்புகள் அப்ப மன்னிப்புகள் லென்ஸுக்கு ஊத்துவேன்.
இதான் முடிஞ்சங்க நீ மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு இல்ல எல்லாத்துக்கும் தான் ஊத்துவேன்.
ஆனா லென்ஸின் விலையே முப்பதாயிரம் ரூபா.
மன்னிப்புகள் அதுக்கு மன்னிப்புகள் நான் தாரேன்.
இல்ல இல்ல தானா நான் கேட்குறேன். இப்ப எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
வெளிநாட்டு கட்டுவேன்.
சரி என்ன வெளிநாட்டு பிள்ளை வேணா ஸ்ரீலங்கா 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 பிள்ளைய கட்டுறேன்.
கால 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 சொல்லு தொட்டு கும்பிடு சொல்லு. தொட்டு கும்பிடு தொட்டு கும்பிடு தொட்டு கும்பிடு.
இல்லை ஏ லென்ஸுக்கு ஊத்துற வேலை வேணாம்.
பிசி கோத்துவன்.
அரைஞ்சு விட்றேன் எனக்கு கோவம் வந்தேன்னா.
அப்ப தொட்டு கும்பிடு. அந்த விஷயத்துக்கு தொட்டு கும்பிடு. வேற என்னடா அப்ப தொட்டு கும்பிடு.
என்ன இப்ப என்ன செய்யணும்?
அவன் தொட்டு கும்பிடு. வெளிநாட்டு
வெளிநாட்டு பிள்ளைங்க வேணா ஸ்ரீலங்கா பிள்ளைங்க கிளிநொச்சி பிள்ளைங்க.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஓகே இல்லை இல்லை சரி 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 இல்லை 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 சரி விடு விடு
மன்னிப்புகள் மன்னிப்புகள். தள்ளி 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 தள்ளி. தொட்டு கும்பிடு. வெளிநாட்டு பிள்ளை இல்லை, நீ கிடைச்சே சந்தோஷம்.
ஓகே வெளிநாட்டு பிள்ளை இல்லை, நீ கிடைச்சே பெரிய சந்தோஷம். பெரிய தரித்திரம் சொல்லுவானு இருந்தாலும் சந்தோஷம்னு சொன்னான். நீ சந்தோஷம் தான் சொன்னான். இல்லை
கையை விடு கையை விடு. தூக்கி ஊத்திட்டு நான் கொளுத்தி விட்டுருவேன்.
சந்தோஷம் தான் சொன்னான். விடு.
கடை கூட்டுறது இவ்வளோ வச்சு எல்லாத்துக்கும் ஒரு அளவு தானேப்பா.
கடை விட்ட வக்கீல் அது நாயே. நாய். நான் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் தான்.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான்.
நான் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் தான்.
போட்டிருக்கு ஜட்டியை போயிட்டேன்.
நான் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் நீ தான்.
நீங்க என்ன வாங்கி தந்தீங்க சொல்லுங்க? என்ன வாங்கி தந்தீங்க?
ஐ ஐ ஐபோனை தான்
நான் உங்களை ஊக்கப்படுத்தாட்டி நீங்க என்ன வாங்கி தருவீங்க? என்ன குடிப்பீங்க?
ஐபோனை தான் ஐபோனை தான் இந்த இதை தான்.
என்ன குடிப்பீங்க? நான் ஊக்கப்படுத்தாட்டி இந்த கண்ட கண்ட ஆக்கள் உங்களை அசிங்கப்படுத்த அப்படி போய் தான் நின்றுருப்பீங்க. இதான் கேட்டு நின்றுருப்பேன். இல்லை அந்த காரு காரு இப்ப தானே இப்படி நிக்கிற தலை நிமிந்து காரண்ட எல்லாத்தையும் தந்துட்டு போவேன். நம்ம அடுத்த அடுத்த ட்ரிப் என்ன மாசம் வந்து விடும். போங்க போ.
என்ன அடிக்கிற? என்ன அடிக்கிற?
இந்த மாட்டு கையால போ. மாட்டு கை மாட்டு கை போ. எல்லாம் குத்தி உடைச்சு விடுவேன் சொல்லிவிட்டேன்.
இல்லை இல்லை
அடிச்சு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்
இல்லை இல்லை இது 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 டூ மச் டூ மச். இது நான் சார்.
என்ன அம்மா எடுப்பேன், சத்தியமா எடுப்பேன். அம்மா அம்மா சொல்லுவேன் தேவையில்லாத கைக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஏன் கடை விடு?
இவ்வளோ சொல்லியாச்சு. சரி இல்லை தானே
என்ன ஏன் ஏன் கூட சொல்லு.
ஏன் கூட இல்ல?
எல்லாருக்கும் சொன்னான் தானே, சொல்லிட்டு ஐயா தானே திருப்பி கூப்பிட்டு வந்து ஒரேடியாக கூட்டியிருந்தேன்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? இப்போ இப்போ கூட்டி விடு, இப்போ கூட்டி விடு.
இப்போ என்ன அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். தலையில் அடிக்காங்க கோவம் வரும். சொல்லு வெளியே அடிக்காது.
நான் என்ன பொம்மையை அடிச்சோன்னு இருக்கிறேன் நாயே.
தலையில அடிக்காங்க அடிக்காங்க. உங்க அம்மா இல்லையா? உனக்கு உங்க அம்மா இல்லையா? உங்க அம்மா இல்லையா? இல்லையா இருக்கா சொல்லு.
என்ன பிடிக்கிற? போ போ. இல்ல இல்ல இல்ல, அது அது இல்ல, அது இல்ல.
அப்ப தலையில அடிச்ச திருப்பி திருப்பி நான் அடிப்பேன்.
சரி சரி, அது இல்ல.
பின்னாடி அடிப்பேன். பின்னாடி அடி வாங்க, அடி வாங்கி இல்லாட்டி இழுப்பேன்.
ஆனா இதுல இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்ப அடி வாங்க அடிப்பேன். அப்ப உங்களோட மாட்டு கை நோவுதப்பா.
மாடு கை இருக்கா? வெளியே போ, வெளியே போ.
நீ வெளியே போகுது எந்த கடையில் போலீஸ்கிட்ட போனா நீ போகணும்.
நீ வெக்கம் ரோசம் மானம் இருக்கிற பொம்பளை இப்போ வெளியில போடி,
பரவாயில்ல, நீ வெக்கம் ரோசமான இருக்கிறத விட இந்த கடையில் நிற்க வெளியே.
வெளியில போ, வெளியே போ. மானம் கிட்ட நாயே வெளியே போடி.
அப்பா மூச்சருக்கு பேசாம
வெளியே போ. நீ நாய், நீ ஒரு நாய், அது ஒரு நாய், ஜூலி நாய். ரெண்டுக்கும் சோறு போட்டு நான் வளர்க்குறேன். போ
நான் சோறு போடாமே வளர்க்குறோம்.
வெளியே போ,
நான் கடையை போட்டு தரேன். இந்த கடையில் ரெண்டு வந்து மூளை கறி
வெளியே போ, வெளியே போ. இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியே நிற்குது. வெளியே போ. இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியே நிற்கிறேன்.
கொண்டு போயிட்டு சரி.
ப்ளீஸ் ப்ளீஸ் கோ கோ. வெளியே போ, வெளியே போ.
எதுக்கு நிற்கிற விஷயமா இதுக்கு கடைக்குள்ள ஏசி வேணுமா? ஏசிக்கு தான் சொல்லுவானா?
ஏசியா மேனும் நீங்கள் ப்ளீஸ் கோ, வெளியே போ.
பக்கத்தில் வராத.
அஞ்சு நிமிஷம் தான் டைம் கேட்டு நான். வெளியே போ, வெளியே படி. தருதல நாயே. இப்போ ஏன் சொட்டு தண்ணி வலிக்கிற நீ?